Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So இப்போ நம்ம வந்து ஃபேமிலியோட வெக்கேஷனுக்கு Florida மியாமியில் இருக்கோம். அப்பப்போ வெயில் வருது, அப்பப்போ மழையும் பெய்யுதுங்க. ஸோ வெதர் இங்கே ஃபென்டாஸ்டிக்காக இருக்குங்க. சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து செகண்ட் டே நம்மளோட வெக்கேஷன். எல்லாமே குளிச்சு கிளிச்சு ரெடியாகி வந்தாச்சு. வாங்க போயிட்டே பேசலாம்.
இதாங்க நம்ம தங்கியிருக்க ஹோட்டல். ஸோ இங்கேருந்து எல்லாமே வந்து ரெடி ஆகிட்டு இப்போ கீழே வந்துட்டோம். யூஸ்வலாக வந்து ஏதாவது ஒரு ஸ்பாட் போகணுன்னா நம்ம கேப் வந்து பிடிச்சி போவோம் இல்லையா? பட் இன்னைக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு விஷயம் ட்ரை பண்ண போகிறோம். அட் the same time வந்து நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சிட்டி மயாமியில் இருக்கோம். அதனால் வந்து கொஞ்சம் வந்து வாக் பண்ணி ஒரு வாக்கிங் டூர் மாதிரி போகலாம், கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு மார்னிங் டைமில் நடந்து போயிட்டே இருக்கோம். எல்லாத்தோட எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இங்கே மயாமியில் பிடிச்சதே வந்து இதோட வெதர் தான். ஏன்னா சியாட்டலில் எப்பயுமே மழை, குளிர் இதையே பார்த்து பார்த்து இங்கே நல்ல ஒரு பிரைட்டான ஒரு சனி டேவை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது.
Smiling like that, I could never resist it. Smiling like that, I could never resist it. Every moment is another chance. Loving you is all I wanted. I'm wide open for a love affair. Girl, when you're looking like that. Closer, closer, I'ma get closer to you. Yeah, got me, baby.
இந்த சிட்டியோட வைபே சூப்பர்பா இருக்கு பார்க்கறதுக்கு. செம்ம கலர்ஃபுல்லா இருக்கு. முக்கியமா இது ஒரு நல்ல ஒரு வார்ம் வெதர் இருக்க ஒரு ஸ்டேட் அப்படிங்கிறது வந்து இங்க இருக்க மரங்கள வச்சு பார்த்தாலே நமக்கு கிளியரா தெரியுது. நெறைய coconut trees and palm trees வந்து இங்க இருக்கு. இந்த மாரி மரங்கள்லாம் நம்ம எதுவுமே நம்ம இருக்க சியாட்டல்ல பார்க்கவே முடியாது. அப்படியே இப்ப நம்ம ஹோட்டல்லேருந்து கிளம்பி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து வாக் பண்ணி வந்திருப்போம். நடந்து வந்ததே தெரியல. ரொம்ப ப்ளசண்ட்டா இருக்கு இந்த டே. இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, இது வந்து ஒரு பஸ் ஸ்டாப் தாங்க. என்னன்னா வந்து இது வந்து ட்ராலி பஸ் அப்படின்ட்டு இங்கே மயாமி சிட்டியே வந்து இங்கே இருக்க மக்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ரீ ட்ராலி பஸ் சர்வீஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. இது வந்து எப்படின்னா வந்து நிறைய முக்கியமான பாயிண்ட் டு பாயிண்ட் சர்வீஸ் மாதிரி. ஸோ நம்மளுக்கும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். எதுக்கு எப்போ பார்த்தாலும் கேபை பிடிச்சே போகணும் அப்படின்ட்டு தான் இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணலாம் அப்படின்ட்டு இப்போ வந்திருக்கோம்.
I want you. 'Cause we could be so complete. Baby, I'll never want anyone new. I was on your bed and you undressed. Baby, when I pulled you in and touched your breath, then I knew the girl I need you. Smiling like that, I could never resist.
இந்த ட்ராலி பஸ் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு வின்டேஜ் எஃபெக்ட்ல வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கும் ஆஸ் சச் டூரிஸ்டா வந்து ஒரு பயங்கர ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் தான். அட் the same time இது வந்து ஒரு ஃப்ரீயான ஒரு ட்ராவல் கூட. ஃபைனலி நம்ம இறங்க வேண்டிய பாயிண்ட் வந்து இறங்கியாச்சுங்க. ஆக்சுவலாக இந்த பஸ்ல வந்து நம்ம நிறைய இடத்துக்கு மயாமி சிட்டியில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் ஷாப்பிங் இருக்கிற ஏரியால தான் வந்து இறங்கியிருக்கோம்.
I'm out of breath.
Wow! இந்த இடத்த பாருங்களேன், எவ்ளோ ஃபேன்டாஸ்டிக்கா கலர்ஃபுல் அண்ட் வைப்ரண்ட்டா இருக்கு. பேசிக்கலி இங்க மயாமி வந்து ஒரு பீச் ஓரியன்டட் சிட்டி அப்படிங்கிறனால அந்த பீச் வைப்ஸ் வந்து நமக்கு எங்க போனாலும் கிடைக்குதுங்க. நல்ல கலர்ஃபுல்லா வந்து டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் தான். முக்கியமா இது வந்து ஒரு Mexican restaurant. Mexican culture and ட்ரெடிஷனை வந்து ஃபோக்கஸ் பண்ற மாதிரியே தான் அந்த எக்ஸ்டீரியர்ஸ் எல்லாமே வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க.
இப்போ இந்த சைடு வந்து எதுக்கு நடந்து போயிட்டு இருக்கோம்னா, ரொசெட்டா பேக்கரி அப்படின்ட்டு ஒன்று இருக்கு. அது வந்து இங்க ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்க ட்ரை பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு வந்தாச்சு. ஆனா இந்த கடைக்கு மட்டும் கூட்டமா தான் இருக்கு.
நாங்க ஜஸ்ட் வந்து கேள்விப்பட்டதை வச்சு தான் வந்திருக்கோம். பட் உண்மையிலேயே இந்த பேக்கரி பயங்கர ஃபேமஸ் தான் போல. கூட்டத்தை பார்த்தாலே தெரியுது.
Oh, it's all pretend. So don't you worry now, don't you worry now. All this soon will end. Don't you worry now, don't you worry now, my love.
Wow! இங்க கடை வந்து உள்ள பார்த்தீங்கன்னா, ஆம்பியன்ஸ் வந்து சூப்பர்பா வச்சிருக்காங்க. இது வந்து இங்க வந்து பார்த்த வாட்டி தான் தெரியுது. இந்த ரொசெட்டா பேக்கரி அப்படிங்கிறது இது வந்து ஒரு இத்தாலியன் பேஸ்ட் பேக்கரி. அதனால இவங்களோட மெனுலயே வந்து பார்த்தோம்னா, நெறைய இத்தாலியன் நேம்ஸ் தான் வச்சிருக்காங்க. கொஞ்சம் டஃப்பா தான் இருக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு. பட் நான் வந்து ஒண்ணு ஒண்ணா வந்து இதுல என்னென்ன இன்கிரீடியன்ட்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டு வாங்கி தெரிஞ்சுக்கிட்டேன். இவங்களோட ஐட்டம்ஸ்ல வந்து சிக்னேச்சர் ஐட்டம்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபொக்காச்சா வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பீட்சாஸ் இருக்கு, சாண்ட்விச்சஸ் இருக்கு. ஸோ எல்லாத்துலயுமே வந்து நெறைய வெரைட்டீஸ் இருக்கு. ப்ளஸ் வந்து உங்களுக்கு காஃபி, ஹாட் சாக்லேட், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஸ்வீட்ஸ் தான் வந்து முக்கியமான ஒரு ஹைலைட்டே. லைக் உங்களுக்கு நெறைய சிக்னேச்சர் க்ரோசான் வச்சிருக்காங்க. லைக் உங்களுக்கு raspberry, cream croissant, Nutella croissant அந்த மாரி. ப்ளஸ் வந்து பஃப் பேஸ்ட்ரீஸ் இருக்கு, மினி கேக்ஸ் இருக்கு, ஆப்பிள் பால்ஸ் இருக்கு, ஆமண்ட் கேக்ஸ் இருக்கு, பிஸ்கெட்ஸு, ஆப்பிள் டார்ட் அந்த மாரி அ எக்கச்சக்கமான ஸ்வீட் ட்ரீட்ஸ் வந்து வச்சிருக்காங்க.
Don't you worry now, all this soon will end. So don't you worry now, don't you worry now, all this soon will
அதுக்கு ஒரு பிரம்மாண்டமான சாக்லேட் கிரோசான். சாக்லேட் அப்படியே ஃபில்லிங் வெளியில ஓவர்ஃப்ளோ ஆயிருக்கு. அது டேஸ்ட் பண்ணி சொல்லு எப்படி இருக்குன்னு. இரு சானிடைசர் தரேன், வெயிட் பண்ணு.
இந்த சாக்லேட் குரோசான் அப்படிங்கிறனால ஃபுல்லாவே உள்ள வந்து ஸ்டஃபிங் வந்து பார்த்தோம்னா, மெல்டட் சாக்லேட் அண்ட் நியூட்டெல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. செம்ம கிரீமியா, செம்ம டெக்ஸ்சர்டா இருக்கு. அந்த சாக்லேட்டோட அந்த குரோசான் கடிச்சு சாப்பிடும்போது ஆத்விக்லாம் செம்மையா புடிச்சிருச்சு. அண்ட் சைஸும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பேக்கரி ஐட்டமே நல்லா பெருசா இருக்கு. ஆக்சுவலா வந்து ஒருத்தரே ஒண்ணு ஃபுல்லா சாப்பிடுறதும் கஷ்டம் தான். ஃபுல்லா சாப்பிட்டோம் அப்படின்னா ஈஸியாவே நமக்கு தெகட்டிரும்.
நெக்ஸ்ட் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஃப்ரூட் டாப்பிங்ஸ்லாம் போட்டு லைக் உங்களுக்கு என்னென்ன இருக்கு, grapes, raspberry, strawberry, blackberry, ப்ளூபெரின்னு எல்லா பெரிஸும் வச்சு கொடுத்துருக்காங்க. உம் நடுவுல வந்து கஸ்டர்ட் ஃபில்லிங் இருக்கு, சூப்பரா இருக்கும். நைஸ்.
உண்மையிலேயே இந்த பேஸ்ட்ரி ஐட்டத்தை அந்த ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அண்ட் கஸ்டர்டோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அமிர்தமாக இருக்குங்க. இது வந்து ரொம்ப ஸ்வீட்டுன்னு சொல்ல முடியாது, மைல்ட் ஸ்வீட்னஸாக தான் இருக்குது. ஃபென்டாஸ்டிக்கான பேக்கரி ஸ்டப்ஸ் எல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து அப்படியே வந்து நடந்து ஸ்டார்ட் பண்ணி போயிட்டே தாங்க இருக்கோம். எக்ஸாக்டாக இப்போ நம்ம என்ன லொக்கேஷனில் இருக்கோம்னா லிங்கன் ரோடு அப்படிங்கிற ஒரு ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து நிறைய நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஷாப்பிங் ப்ளஸ் ரெஸ்டாரண்ட்ஸ்க்கான ஒரு ஏரியா அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ நல்ல லைவ்லியாக இருக்குது, அதனால தான் வந்திருக்கோம். இங்கே வெளியில் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் வச்சு அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க.
You say you wanna come over tonight. Yeah, you wanna make up and make it right. When everybody's looking for something else they can do, we try to make it work.
இங்கே அங்கங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மயாமி டூர்ஸ் டாட் காம் அப்படின்ட்டு இந்த பஸ்ஸஸ் தான் வந்து சுற்றிட்டே இருக்குது. பேசிக்லி இங்கே நிறைய டூரிஸ்ட் மக்கள் வர இடம் இது. அதனால் இந்த மாதிரி சர்வீசஸ்லாம் கூட வச்சுருக்காங்க. இதுக்கெலாம் வந்து நம்ம டிக்கெட்ஸ் வந்து புக் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா ஃபுல் சிட்டியை வந்து உட்கார வச்சே நமக்கு வந்து சிட்டி டூர் மாதிரி காமிச்சிருவாங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஓப்பன் ஏர் மால் அப்படின்னு கூட சொல்லலாம். ஃபுல்லாகவே வந்து ஷாப்பிங் தாங்க. சுற்றி வந்து உங்களுக்கு நிறைய பிராண்டட் ரீட்டைல் ஸ்டோர்ஸ் எல்லாமே இருக்குது. ப்ளஸ் எக்கச்சக்கமான கிஃப்ட் ஷாப்ஸ் எல்லாமே கூட இருக்குது. அண்ட் நடுவில் வந்து சென்டரில் வாக் பண்ணுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து செம்ம அட்ராக்டிவாக இருக்க மாதிரி நிறைய ஆர்ட் ஒர்க் வந்து வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஆர்ட் ஒர்க்குமே வந்து செம்ம க்ரியேட்டிவாக இருக்குது. நிறைய மீனிங்கும் அதில் அடங்கியிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த எக்ஸோ வேர்ல்டு அப்படிங்கிற இந்த ஸ்கல்ப்சர் வந்து எடுத்துக்கிட்டோன்னா உங்களுக்கு equality, unity, peace and love இதெல்லாம் ப்ரமோட் பண்ணுற மாதிரி தான் இங்கே வச்சுருக்காங்க.
Feeling haven't felt for so long. Took a hold of me and won't let go. I've been sleeping, caught me off my guard. 'Cause you're in my space and now I'm so. Hold me,
இந்த மயாமி வந்து ஒரு பீச் ஓரியன்ட் சிட்டி அப்படிங்கிறனால காற்று பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்கு. ஸோ அதோட சேர்ந்து இந்த மியூசிக்கல் சவுண்ட்ஸும் கேட்கும் போது ஒரு மாதிரி ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது.
we haven't spoken. I need that something to get me to open. You are only a shot away from me to be my everything. 'Cause you are only a shot
next இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹார்ட் வார்மிங்கான ஒரு ஆர்ட் இன்ஸ்டலேஷன் கூட சொல்லுவேன். ஏன்னா இது எதை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா லைக் எல்லா விதமான என்டேஞ்சர்ட் ஸ்பீஷீஸ் ஆஃப் அனிமல்ஸ் அதை வந்து ரெப்ரசன்ட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. செம கூலாக இருக்குது. பசங்க எல்லாருமே பின்னாடி அந்த பைக்கில் ஒரு சீட் காலியாக இருக்கு இல்லையா, ஸோ அது பின்னாடி போய் எல்லாருமே ஏறி உட்காந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம ஆத்விக்கும் அதான் பண்ணிட்டு இருக்கான்.
இந்த ஃபவுண்டன்குள்ளார ரெண்டு பிரம்மாண்டமான டக்ஸ் இருக்குங்க. பட் அதை வந்து க்ளோஸ்அப்பாக போயிட்டு ஜூம் பண்ணி பார்த்தோன்னா தான் தெரியுது. ஒவ்வொரு டக்குமே வந்து லைக் குட்டி குட்டி அந்த ரப்பர் டக்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அதை வச்சு ஒரு ஆயிரம் டக்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணி தான் இந்த ஒவ்வொரு டக்கையும் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. பேசிக்லி இதை எதை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா யுனைட்டி, அதாவது நம்ம எல்லாரும் சேர்ந்து இருந்தோம்னா அதுதான் வந்து மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தே. ஸோ அதை வந்து ரெப்ரசன்ட் பண்ணி தான் இதை வச்சிருக்காங்க.
Won't let you go to my head, 'cause I know.
Next வந்து நம்ம இந்த ஆல்வின்ஸ் அப்படிங்கிற ஒரு கிஃப்ட் ஷாப் அண்ட் சொவீனியர் ஷாப்குள்ளார தாங்க உள்ளே வந்திருக்கோம். ஸோ இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா மயாமி சிட்டிலேயே வந்து நிறைய இடத்துல பார்த்தேன், நான் வரும்போதே பார்த்தேன். ஸோ இந்த இடத்துல ஓகே உள்ளே வந்து பார்க்கலாமேன்ட்டு வந்தால் கடை வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. இது ஒரு பீச் ஸ்பாட் அப்படிங்கிறனால எப்படின்னா கடைக்குள்ளார வந்து உங்களுக்கு கிஃப்ட் ஆர்டிகல்ஸையும் தாண்டி, அதாவது சொவீனியர்ஸ் எல்லாத்தையும் தாண்டி எக்கச்சக்கமான பீச் எசென்ஷியல்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. லைக் உங்களுக்கு beach related clothing and accessories மொத்தமுமே இருக்குது. எல்லா விதமான ஸ்விம் வேர் இருக்குது, T shirts, shorts, cap, coolers, jewellery, tote bags அப்படின்ட்டு பீச் பேக்ஸ் அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக நம்ம ஒரு ஃபுல் ஷாப்பிங்கே இங்கே பண்ணிடலாம்.
Old to adjust, old dog, new tricks. Remember, I was just a pup, something dirty in my cup. In my cup. Clean soul, good karma is a must. Still my shooter in the cut. I was stuck inside a rut. In a rut. Played the game, made bank, move G. Anything to get a buck. You won't find me in the club. In the club. I'm in the lab trying to sharpen up the sword, swinging blades at these scrubs. Flock like bugs to the light, getting right. Treat my hoes like these raps. I don't really got a type. Off top bullshit. And all I needed was a mic.
யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி டூரிஸ்ட் ஸ்பாட்டில் இருக்கிற கிஃப்ட் ஷாப்ஸில் வந்து ப்ரைஸஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் எல்லா ரேஞ்சஸ்லையுமே வந்து எல்லா விஷயமுமே வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு நல்லதாக இருக்குது. நமக்கு எது வேணுமோ நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஜஸ்ட் வந்து ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் தான் பார்த்துட்ருக்கேன். ஆத்விக் வந்து கீ செயின்ஸ் பார்த்துட்ருக்கான்.
Yeah, luckily, I know that God got me, so I'm in good company. Like, yeah, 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 yeah.
Gift ஷாப்பில் நமக்கு தேவையான குட்டி குட்டி சொவீனியர்ஸ் எல்லாம் வாங்கியாச்சுங்க. ஸோ அடுத்ததாக இப்போ நடந்து வந்தோன்னா இந்த சைடு வந்து அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குது. லைக் எல்லாமே ரெஸ்டாரண்ட்ஸ் தான். எங்கே வந்து செலக்ட் பண்ணி சாப்பிடணுன்னு தான் ஐடியாவே இல்லை. ஸோ ஃபைனலாக வந்து இந்த Havana அப்படிங்கிற ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணிட்டோம். இது வந்து பேசிக்லி என்னென்னா இது வந்து Cuban ஃபுட் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் மயாமியில். ரீசன் வந்து இங்கே FLORIDA-லேருந்து கியூபா வந்து ரொம்ப ரொம்ப பக்கம். அதனால் அதோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இங்கே ரொம்ப ஜாஸ்தி நிறையாவே இருக்கும். நிறைய இடத்துல கெரீபியன் அண்ட் Cuban ஃபுட் வந்து பார்க்கலாம்.
சின்ன ரெஸ்டாரண்ட் தான். உள்ளே வந்து உங்களுக்கு சீட்டிங் ப்ளஸ் பார் எல்லாமே வந்து செட்டப் இருக்குது. பட் நம்ம எதுக்கு இங்கே கன்ஜஸ்டடாக உட்காந்துட்டு, வெளியில் அவ்வளோ இடம் வந்து ஃபென்டாஸ்டிக்காக கார்டன் மாதிரி இருக்குது. அதனால் நம்ம வந்து சீட்டிங் வந்து வெளியிலேயே வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டோம். ஸோ நம்ம இன்னைக்கு வந்திருக்க இந்த ஹவானா நைன்டீன் ஃபிஃப்டி செவன் அப்படிங்கிற ரெஸ்டாரண்ட் வந்து இந்த ஒரு இடம் மட்டும் இல்லைங்க, நிறைய இடத்துல மயாமியில் இருக்குது. இது வந்து பெஸ்ட் ஃபார் Cuban ஃபுட் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே ட்ரை பண்ணலான்ட்டு தான் இப்போ இதை வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். எங்களுக்கும் வந்து ஃபார் the first time வந்து Cuban ஃபுட் வந்து சாப்பிட போகிறோம்.
ஸோ இன்னைக்கு ஃபார் the first time வந்து Cuban cuisine வந்திருக்கோம். Cuban restaurant Havana அப்படின்ட்டு. ஸோ என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்னா சிக்னேச்சர் ரோஸ்டட் சிக்கன், அதாவது இவங்களோட ரெஸ்டாரண்ட்ல இன் ஹவுஸ் ஸ்பெஷல் அதுதான் அப்படின்னு சொன்னாங்க. அதில் என்னென்ன இருக்குன்னா சம் லைக் மேரினேட்டட் சிக்கன் இருக்கு, அதுக்கப்புறம் some white rice, black beans, அதுக்கப்புறம் மோஸ்ட்டாக வந்து அந்த கெரீபியன் ஸ்பைசஸ்லாம் போட்டு அந்த கிரேவி மாதிரி ஏதோ பண்ணி கொடுக்குறேன்னு இருக்காங்க. பார்க்கலாம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஃபார் the first time ஒரு டிஃப்ரெண்டான குவிசின் வந்து ட்ரை பண்ண போகிறோம்.
ஃபர்ஸ்ட் நம்ம ஆர்டர் பண்ண ட்ரிங்க்ஸ் தாங்க வந்திருக்கு. இது வந்து ஒரு மாக்டெயில் மாதிரி தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். பிளெண்ட் ஆஃப் ஃப்ரூட் ஜூஸஸ் இருக்குது இதில். ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ் கட் ஃப்ரூட்ஸுமே உள்ளே வந்து போட்டிருக்காங்க. லைக் ஸ்ட்ராபெரி, மேங்கோ, குவா, அதுக்கப்புறம் பைனாப்பிள் எல்லாமே இருக்குது. ஆதிக் வந்து என்ன சாப்பிட்றோன்னு கேட்டோம். ஸோ வந்து அவன் யூஸ்வலாக வந்து எப்பயும் ஆர்டர் பண்ணுற மாதிரி இந்த chicken strips with French fries தான் வந்து கேட்டிருக்கான். ஸோ அதுதான் வந்திருக்கு. நம்ம வந்து ஆனால் இந்த மாதிரி எதுவும் அமெரிக்கன் ஃபுட் வந்து இன்றைக்கி சாப்பிட போகிறதில்ல. ஃபுல்லாகவே வந்து Cuban ஃபுட் தான் வந்து ட்ரை பண்ணலான்னு ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
ஃபுட்டு வந்தாச்சு. ஸோ வந்து அவங்க சொன்ன மாதிரியே வந்து சிக்கன் தான், பட் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கிரேவி மாதிரி தெரியுது. இது வந்து ம் this is roasted chicken.
இது வந்து இதுதான் ரோஸ்டட் சிக்கன் நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் பிளான்டெயின்ஸ் இல்லப்பா, இது வந்து பொட்டேட்டோஸ் தான்
இது வந்து ஏதோ விங்ஸ் மாதிரி இருக்கு. பொட்டேட்டோஸா?
Kind of.
ம் ஓகே.
இல்லை, இதுதான் பொட்டேட்டோஸா?
ஆ, இதுதான் பொட்டேட்டோ.
அப்ப அந்த ஸ்வீட் பிளான்டெயின் ஏதோ சொன்னாங்க, அதுவா தெரியல, டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
மேபி இருக்கலாம்.
அதுக்கு ஆ இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் நம்ம தெரியல, டேஸ்ட் பண்ணி பார்த்தா கரீஸ் எப்படி இருக்குன்னு தெரியும்.
இது வந்து நம்ம ஒரு சிக்கன் கறி மாதிரி இருக்குல்ல.
லெமன் எல்லாமே ஆக்சுவலாக நல்லா ரோஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஆனியன்ஸ் எல்லாமே வந்து ரோஸ்டடா இருக்குது. இந்த கிரேவி சாப்பிட்டு பார்க்குறேன். ம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு. கண்டிப்பா நம்ம இந்தியன் சைட் கிரேவிக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை.
கொஞ்சம் புளிப்பு, இனிப்பு, காரம் கம்மி தான், ரொம்ப காரம்னு சொல்ல முடியாது. I think அதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து white rice with some beans, இது வந்து பிளாக் பீன்ஸ் நினைக்கிறேன்.
பிளாக் பீன்ஸ் மாதிரி இருக்கு.
ஸோ ஆ பாருங்க, இதான் பிளாக் பீன்ஸ் தான். Black beans gravy, white rice with இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. I think இது ஒன்னே நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணா கரெக்டாக இருக்கும். இது வந்து கட் பண்ணி சாப்பிடுவோம். ஸோ இது ஆக்சுவலாக வேற எதுவும் இல்லைங்க, ஸ்வீட் பிளான்டெயின்ஸ், வாழைப்பழம் தான். அது வந்து நல்லா சூப்பரா வந்து ஒரு லைட்டா ஸ்பைசஸ்லாம் போட்டு ரோஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
எப்படி இருக்கு டேஸ்ட்?
சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும். வாழைப்பழம் தான். ஸோ உள்ள வந்து நமக்கு அந்த வாழைப்பழம் டேஸ்ட் வருது.
ஆனா பார்த்தா ஒரு சிக்கன் மாதிரியே கொடுத்துருக்காங்க.
இல்ல அது because வந்து உங்களுக்கு வெளியில வந்து ஃபுல்லாவே வந்து ரோஸ்ட் பண்ணிருக்காங்க. மேல ஸ்பைசஸ்லாம் இல்ல, ஒரு மாதிரி ஸ்வீட்டா இருக்கு. I think ஏதாவது ஒரு டேங்கி சாஸ் மாதிரி போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. வெரி நைஸ், நல்லா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு.
I don't really care about love. I don't really care about happy ever afters. Something about you gives me hope. Something about you, yeah.
multiple taste வருது. புளிப்பாவும் இருக்கு, ஸ்வீட்டாவும் இருக்கு.
உம் ஆமா
பிளஸ் வந்து ஒரு அந்த ஒரு ஸ்பைசினஸ் லைட்டா இருக்கு.
Do you believe
கரெக்ட். அதான்
'Cause deep inside of my wildest dreams, you'll be by my side. When the sun goes
quantity wise வந்து நிறையாவே இருக்குங்க இந்த டிஷ்ஷை பொறுத்த வரைக்கும். லைக் ரெண்டு பேர் வந்து ஒரு பிளேட் வாங்கினாலே தாராளமாக சாப்பிட்டு முடிச்சிடலாம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு சைடில் ரைஸ் எல்லாமே இருக்கனால நம்ம நிஜமாவே வந்து செம வயிறு ஃபில்லிங்காக தான் இருக்கும் இந்த டிஷ்ஷு. அதே மாதிரி இந்த மீட் வந்து சொல்லியே ஆகணும். அந்த சிக்கன் வந்து செம ஜூஸி அண்ட் டெண்டராக இருக்குது. பயங்கரமாக வந்து பாயில் பண்ணியிருக்காங்களா இல்லை ரோஸ்ட் பண்ணி குக் பண்ணியிருக்காங்களான்னு எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல. பட் செம டெண்டராக இருக்குது. லைக் நம்ம வந்து சிக்கன்லாம் ப்ரெஷர் குக் பண்ணோன்னா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா பொல பொலன்னு இருக்கு. இது வந்து அதே சாஸ் அண்ட் கிரேவி பேஸ்லேயே வந்து பொட்டேட்டோஸ் தான், அதையுமே வந்து ரோஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
When the sun goes down and the night sky's falling, do you believe in one-time lovers? 'Cause deep inside of my
நம்ம இப்போ FLORIDA டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டேட்ல இருக்கனால அந்த ஒரு என்ன சொல்றது, அவங்களுக்கு டாக்ஸஸே வந்து டிஃப்ரெண்டா தான் இருக்கு. இங்க வந்து தனியா வந்து ஸ்டேட் டேக்ஸ், சிட்டி டேக்ஸ் அப்படிலாம் போடுறாங்க. பட் அதெல்லாம் கூட ஓகே. சர்வீஸ் சார்ஜ் வந்து இன்க்ளூடட். லைக் உங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்ட வந்து உங்களுக்கு சர்வீஸ் சார்ஜ் வந்து இன்க்ளூடட். அதனால இதை தாண்டி வந்து டிப்ஸ் வைக்கிறதும் வைக்காததும் வந்து நம்மளோட இஷ்டம் தான். ஏன்னா ஜென்ரலா வந்து யூஎஸ்ல வந்து எந்த ரெஸ்டாரண்ட்ஸ் போயிட்டு நம்ம என்ன நமக்கு என்ன ஒரு சர்வீஸ் பண்ணாலும் நம்ம வந்து டிப்ஸ் வந்து மேண்டேட்டரியா வைப்போம். பட் இங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா twenty to twenty five percent வந்து சர்வீஸ் சார்ஜ் வந்து உங்களோட ஃபுட்டோடய இன்க்ளூடட். ஸோ அது வந்து ஒரு டிஃப்ரெண்டா தான் இருக்கு.
செமையா லஞ்ச் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. ஸோ அடுத்ததாக வந்து இப்போ ஒரு rental கார் எடுக்க தாங்க வந்திருக்கோம். இது எல்லாமே முன்னாடியே வந்து ப்ரீ பிளான்டாக ஆன்லைனில் புக் பண்ணது தான். அதனால் குயிக்காக டக்கு டக்கு டக்குன்னு வந்தோன்னா நம்ம கார் வந்து ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸில் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். எல்லாமே பக்காவாக ரெடியாக வச்சுருப்பாங்க.
கோயிங் ஃபார்வர்ட் இனிமேல் நம்ம ட்ரிப்பில் வந்து நம்மளுக்கு ரெண்டல் காரோட யூசேஜ் வந்து நிறைய தேவைப்படும். அதனால தான் வந்து ஓகே இனிமேல் கேப் புக் பண்ண வேணாம், கார் எடுத்து ட்ரைவ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இப்போ ரெண்டல் கார் எடுத்தாச்சு. கார் எடுத்துட்டு இப்போ வெளியில வந்துட்டோம். இப்போ நம்ம தங்கியிருக்க ஹோட்டல்ல நோக்கி தாங்க போயிட்டே இருக்கோம். அந்த போற வழியில வந்து இந்த சிட்டி வியூ பாருங்க, அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. ரெண்டு சைடுமே வந்து ஃபுல்லா வந்து பில்டிங்ஸ் தான். மோஸ்ட்லி இது எல்லாமே வந்து ஹோட்டல்ஸ் தான். ஏன்னா அந்த பில்டிங் அந்த சைடு வந்து எட்டி பார்த்தோம்னா ஃபுல்லா பீச்சஸ் தான் நம்மள ஃபாலோ பண்ணி வந்துட்டே இருக்கு. இப்போ நம்ம மயாமி பீச்சுக்கே வந்து ரீச் ஆயிட்டோங்க. ஸோ பீச்சுக்கு ரீச் ஆனோன்னு சொல்லலாம், நம்ம ஹோட்டலுக்கு ரீச் ஆனோன்னு சொல்லலாம். பீச்சு பின்னாடியே தான் நம்ம தங்கியிருக்க ஹோட்டல். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தங்கியிருக்க இந்த ரெசார்ட்டில் கொஞ்ச நேரம் வந்து சாப்பிட்டதுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஜஸ்ட் இந்த இடமுமே வந்து அவ்வளோ சூப்பர்பாக இருக்குது. இங்கேயே வந்து உங்களுக்கு நிறைய சைன் போர்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. லைக் இங்கேருந்து கியூபா வந்து ஜஸ்ட் வந்து த்ரீ தேர்ட்டி மைல்ஸ்லேயே வந்துடுது. பஹாமாஸ் வந்து ஜஸ்ட் ஒன் செவன்ட்டி எயிட் மைல்ஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஜஸ்ட் அப்படியே வந்து ஒரு ஃபியூ மீட்டர்ஸ் நடந்து வந்தோம்னாலே நமக்கு மயாமி பீச் வந்துடுது. ஸோ ஆத்விக் தான் வந்து காலையிலேருந்து எப்படா பீச்சுக்கு போவோம் போவோம்னு கேட்டுகிட்டே இருந்தான். ஃபைனலி வந்தாச்சு. இங்கே இருக்க மயாமி பீச்சஸும் வந்து ஃபுல்லாகவே வந்து சாண்ட் பீச்சஸ்னால பார்க்கவே வந்து அவ்வளோ ப்ளசண்ட்டாக சூப்பர்பாக இருக்குது. இங்கே இருக்க இந்த beach umbrellas, beach chairs and beach towels எல்லாமே வந்து நமக்கு இந்த ரெசார்ட்டில் தங்குறதுனால அவங்களே வந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. நம்ம இதெல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆத்விக் வந்து ஜென்ரலாகவே வந்து இந்த மாதிரி பீச்சஸில் வந்து விளையாடுறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் விஷயம் என்னென்னா, நம்ம இருக்க சியாட்டலில் ஃபுல்லாகவே வந்து பெபிள் பீச்சஸ்னால இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு அங்கே வாஷிங்டன் ஸ்டேட்டில் மேக்ஸிமம் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இந்த சைடு FLORIDA, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வர்ஜீனியா இந்த சைடு போகும்போது தான் இந்த மணல் பீச்சஸ் வந்து நிறைய பார்க்க முடியுது. சொல்லப்போனால் நம்ம ஊரில் இருக்கோம் இல்லையா, மெரினா பீச்சு, பெஸ்ஸி பீச், அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட்லேயே இங்கே இருக்குது. ஏன்னா வந்து இந்த பீச் ஒட்டியே வந்து ஃபுல்லாக வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்னால உங்களுக்கு எல்லா பில்டிங்ஸுமே மோஸ்ட்லி வந்து எல்லாம் ஹோட்டல்ஸ் தான் கட்டி வச்சிருக்காங்க. ஒன்று ஒன்றுமே வந்து சி வியூ ஹோட்டல் அந்த மாதிரி. யூஸ்வலாகவே பீச்சஸ் வந்தோன்னா நம்ம ஆத்விக் செம்ம ஹாப்பி அண்ட் எக்ஸைட்டடாக மாறிடுவான். அவனுக்கு என்னமோ பீச்சில் வந்தால் அவ்வளோ ஒரு ஃபன் ஃபில்டாக வந்து செம்ம ஹாப்பியாக இருப்பான். ஸோ இன்றைக்கி வந்து பயங்கர குஷியாக வந்து மணல் வீடு தான் கட்டிகிட்டே இருக்கான்.
A bit of rain, a bit of heaven. So
We said so much bullshit. I'm much better off. Uh, No doubt we had the best times.
இந்த மியாமி பீச் பத்தி சொல்லணும்னா, லைக் வந்து ஒரு மேஜரான ஒரு டூரிஸ்ட் அட்ராக்டிவ் ஸ்பாட் இங்க FLORIDA-ல. லைக் வேர்ல்டு வைட்லேருந்து நிறைய மக்கள் வந்து இங்க வருஷம் வருஷம் வந்துட்டு போறாங்க. முக்கியமா இந்த சம்மர் டைம்ல. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல்லாவே வந்து அட்லாண்டிக் ஓஷன் தாங்க. ஸோ இந்த மியாமி பீச்ல இருக்க சாண்ட பத்தி சொல்லணும்னா, இதுவும் வந்து நல்ல ஒரு ஒயிட் கலர் சாண்டு தான். பட் ரொம்ப ஃபைன் சாண்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. மால்தீவ்ஸ்லலாம் வந்து ஜலிச்சு வச்ச கடலை மாவு மாரி இருக்கும். பட் இங்க வந்து ஒரு மாரி கோர்ஸா தான் இருக்கு. பட் நல்லா நீட்டா, கிளீனா ஒயிட் சாண்டா இருக்கு. இங்கேயுமே வந்து விசிட்டர்ஸ் எல்லாமே வந்து எக்கச்சக்கமான ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. லைக் நம்ம தான் இன்னைக்கு போகல. ஆ சொல்லப்போணும்னா like swimming, snorkelling, paddle boarding, kayaking அந்த மாரி நெறைய ஆக்டிவிட்டீஸ் வந்து சைட்ல போயிட்டே தான் இருக்கு.
I tell my friends about the
அவ்வளோதான். பீச்ல நல்லா விளையாடிட்டு, ஃபன் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்ப போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். ஸோ இங்க கீழயே வந்து நமக்கு வாஷ் பண்றதுக்குலாம் ஃபெசிலிட்டீஸ் வச்சிருக்காங்க. அங்க தான் இப்ப கால் கழுவிட்டு ரூமுக்கு தாங்க போறோம். இதே மாரி இன்னொரு இன்ட்ரஸ்டிங் வீடியோல உங்க எல்லாத்தையும் நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Until then bye.
Got me a million ways. Baby, say how we're still the same. Again and again and again.